தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோ வெற்றியே. எனது வாஸ்து பயணத்தில் உணர்கிற விஷயம் என்று சொல்வதை விட நிறைய மக்கள் என்னிடம் கேட்கக்கூடிய கேள்வியாக கூட வைத்துக் கொள்ளலாம். இந்த விஷயங்களை ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்பு நிறைய இடங்களில் நானே செய்து கொடுத்திருக்கிறேன். நடைமுறை வாழ்க்கையில் எனக்கு எந்த குருநாதரும் இந்த விஷயத்தை வந்து சொல்லிக் கொடுக்க கிடையாது, எந்த புத்தகத்திலையும் இது படிக்க கிடையாது. இது வந்து நான் உணர்ந்த விஷயம், தெரிந்த விஷயம். என்ன விஷயம் என்று சொன்னால், வடமேற்கு பகுதியில் கழிவறை அமைக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது வடமேற்கு பகுதியில் தான் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களில் தவறுகளை செய்வாங்க. இது இது நடக்கக்கூடிய இடம் என்பது கொங்கு நாடு பகுதிகளில் தான் இருந்தது. இன்றைக்கி அது தமிழ்நாட்டின் அனைத்து பகுதியிலும் பரவலாக அது ஊடுருவி விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு கழிவறைகளை பொறுத்தளவில் வடகிழக்கில் இருக்கக்கூடாது நூறு சதவீதம், தென்மேற்கில் இருக்கக்கூடாது நூற்றி ஒரு சதவீதம், தென்கிழக்கில் ஒரு ஐம்பது சதவீதம் சூழ்நிலை காரணமாக ஒரு அமைப்பாக ஏற்படுத்தும் பொழுது, ஒரு சரியான முறையில் ஏற்படுத்தும் பொழுது அமைத்துக் கொள்ளலாம். அதுவும் ஒரு ஐம்பது சதவீதம் தவறு என்கிற ஒரு ரீதியில் தான் அதை பார்க்கப்படுகிறது. அப்போ இருக்கக்கூடிய ஒரே பகுதி வடமேற்கு. நான்கு மூளை நம்ம சொல்லிட்டோம்னா இருக்கிறது ஒரு மூளை தாங்க. அந்த அந்த ஒரு மூலையில் வடமேற்கு மூளை சரியாக இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் வடமேற்கு புள்ளியில் அமைக்கலான்னு எங்களை போல் இருக்கக்கூடிய வாஸ்து சொல்லும் பொழுது எல்லாருமே மனம் போன போக்கில் அமைத்துக் கொள்வார்கள். என்னை பொறுத்தளவில் ஒரு கழிவறைக்கு குளியலறைக்கு சரியான இடம் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லுகிற விஷயம் என்பது மேற்கின் மத்திய பாகத்திலிருந்து வடக்கு மத்திய பாகத்திற்கு மேலாக வடமேற்கு பகுதியை நம்ம வைத்துக் கொள்ளலாம். அந்த பகுதிக்குள்ளார உள்ளார தாராளமாக கழிவறைகள் வரலாம், அதில் மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் ஒரு கழிவறைகள் என்பது அதனுடைய கதவுகள், அதனுடைய அமைப்புகள் என்பது சரியாக இருக்க வேண்டும். நிறைய மக்கள் இன்றைக்கு வரையிலும் செய்யக்கூடிய தவறு அப்படின்னு பார்த்தா அது மிகப்பெரிய தவறு. அந்த தவறுகளை செய்ய வேண்டாம். எப்படி வடகிழக்கு பகுதியை ஒரு இல்லத்தில் வெளிப்புற பகுதியில் விட்டுருவாங்க. இப்போது வடகிழக்கு பகுதி துண்டிக்கப்பட்ட ஒரு அமைப்பாக தான் ஒரு இல்லத்தில் இருக்கும். அது எவ்வளவு மிகப்பெரிய தவறு அப்படின்னு நம்ம பார்க்குறோமோ அதுபோல் இந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து கவனித்து செயல்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நிறைய மக்கள் என்ன பண்ணுவாங்க, எனக்கு வந்து பெரிய காரியம்னு சொல்லக்கூடிய ஒரு இறப்பு நிகழ்வுக்கு செல்ற சென்ற பிறகு நான் வந்து குளிக்கணும், வீட்டிற்கு உள்ளார நம்ம வர முடியாது, அதனால் நம்ம வந்து வெளிப்புற பகுதியில் ஒரு அமைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு இடம் இல்லாத காரணத்தினால வீட்டோட உள்பகுதியிலே வடமேற்கு பகுதியில் அமைத்துக் கொள்ளுங்கள் அப்படிம்பாங்க. இந்த இடத்துல நிறைய மக்கள் வந்து நான் சரி பரவாயில்ல, நீங்கள் வந்து மேற்கு புறத்தில் தான் வைக்கணும், உச்சப்பகுதின்னு சொல்லக்கூடிய மேற்கு பகுதிக்கு உச்சப்பகுதி வடக்கு பகுதி, இப்போ மேற்கு பகுதியில் வைக்கணும்னு நான் சொல்லுவேன். அப்போ அந்த கிளைண்ட் என்ன சொல்லுவாங்க, வடக்கு கிழக்கு தானே ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க, அப்போ வடக்கு வாசல் தானே வைக்கணுங்க அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க தெரியாமல் பண்ணுறாங்களா தெரிஞ்சு பண்ணுறாங்களான்னு நமக்கு கூட ஒரு குழப்பம் ஏற்படும். அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்குங்க, இன்னொரு செகண்ட் ஒப்பீனியன் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, தாராளமாக தவறு கிடையாது. ஆனால் ஒரு கழிவறைக்கு ஒரு வீட்டுக்கு வாசல் என்பது நான்கு திசையில் இருக்கணும். நான்கு திசைங்கிறது அந்த வாசலாக தான் அது வந்து நமக்கு செயல்படும். கழிவறை வாசலாக இருந்தாலும் கூட அது மேற்கு வாசலாக தான் செயல்படும் அப்படின்னு சொல்லுவேன். அதற்கு பிறகு ஒரு விஷயம் இருக்குது, அந்த வாசலை வச்சு தனிப்பட்ட ஒரு அமைப்பாக அதை வந்து வெளிப்புறத்துக்கு மட்டும் வடமேற்கு மேற்கில் வாசல் வச்சுட்டு வடக்கு பகுதியிலும் வந்து வெளிப்புற பகுதியாக இருக்கிறதுல திறக்க முடியாது. தெற்கு பகுதிக்கோ அல்லது கிழக்கு பகுதிக்கோ அதை இணைக்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டால் அது வீட்டோட உள்பகுதியில் இணைந்த அமைப்பாக அது மாறிவிடும். அதை அவங்க நம்முடைய மக்கள் செய்யாமல் ஒரு தனிப்பட்ட பகுதி வடமேற்கு பகுதியை வெளியில் தள்ளிவிடும் ஒரு நிகழ்வாக செய்து விடுவார்கள். ஒரு நான்குக்கு நான்கோ அல்லது ஆறுக்கு ஆறோ அல்லது ஆறுக்கு பத்தோ ஏதோ ஒரு அளவில் வடமேற்கு பகுதி வீட்டின் உள்பகுதியில் அது இருக்காது. அப்போது அந்த வடமேற்கு பகுதி ஒரு இல்லத்தில் வெட்டுப்பட்ட நிலையில் இருக்கும். தயவு செய்து வாஸ்து வேண்டும் என்று நினைக்கிற மக்கள், நம்ம வாஸ்துப்படி தான் ஒரு கழிவறையை கட்டுகிறோம் என்று நினைக்கிற மக்கள், நிச்சயமாக அது சரியான கழிவறையாக இருக்காது. வடமேற்கு வெட்டப்பட்ட ஒரு இடமாக தான் இருக்கும். இது வந்து நான் முழுக்க முழுக்க உணர்ந்த விஷயம். நிறைய இடங்களில் செய்து கொடுத்து அது குற்றமாக நடந்த விஷயம். அதை திருத்திய பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆக வீடு கட்டுற மக்கள் இந்த இறப்பு காரியத்திற்காக அப்படின்னு சொல்லிட்டு தவறான அமைப்பில் சரியான இடத்துல ஒரு கழிவறை அமைக்கும் போது அது தவறான அமைப்பாக தான் செயல்படும். தயவு செய்து அந்த தவறுகளை செய்து விட வேண்டாம். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.